கல்குமாரம்பட்டி கிராமத்தில் கிணற்றில் தவறி விழுந்தது மூழ்கி 11ஆம் வகுப்பு மாணவி பலியானார். 11ஆம் வகுப்பு மாணவி. ஊத்தங்கரை அடுத்த கல்குமாரம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் வினோத், கூலித் தொழிலாளி. இவருடைய மகள் சுப்ரியாஸ்ரீ, வயது 16, ஊத்தங்கரை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வந்தார். தற்போது தேர்வுகள் முடிந்து மாணவி வீட்டில் இருந்து வந்தார். இதற்கிடையே நேற்று சுப்ரியாஸ்ரீ விவசாய நிலத்தில் உள்ள தக்காளி செடிக்கு தண்ணீர் எடுத்து விடுவதற்காக கிணற்றில் உள்ள நீரின் அளவை எட்டி பார்த்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவர் கால் தவறி கிணற்றில் விழுந்து தண்ணீரில் மூழ்கி இறந்தார். இதையடுத்து மகளை காணவில்லை என பெற்றோர் தேடினர். பின்னர் கிணற்றில் மூழ்கி மகள் இறந்ததை அறிந்து கதறி அழுதனர். பின்னர் கிணற்றில் இருந்த தண்ணீர் மோட்டார் உறிஞ்ச வெளியே எடுத்ததும் சுப்ரியாஸ்ரீ வின் உடலை கண்ட பெற்றோர்கள் ஊத்தங்கரை தீயணைப்பு துறைக்கு காவல்துறைக்கும் தகவல் கொடுத்தனர். தீயணைப்பு துறையினர்கள் உடலை மீட்டு மேலே கொண்டு வந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு சென்ற சாமல்பட்டி போலீசார் மாணவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக சாம்பல்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிணற்றில் மூழ்கி 11ஆம் வகுப்பு மாணவி பலியான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.